ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே வேதாகம முத்துக்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே தேவ கிருபை உங்களை சந்திப்பதாக. இந்த நாளுக்கான தியானத்தை நாங்கள் சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் நாங்கள் வாசித்து கடந்து செல்வோம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. கழுகுக்கு சமானமாய் திரும்பவும் உன் வயது வாழ வயது போலாகிறது. கழுகுக்கு சமமாய் திரும்பவும் உனக்கும் எங்களுக்கும் வாழ வயது போலாக்குவதற்கு தேவன் விரும்புகிறார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கடந்த நாட்களிலே நிகழ்காலத்திலும் உங்கள் வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ஜீவியத்திலே சரீரத்திலே பலவீனங்கள் உங்கள் சரீரத்தை தாக்கியிருக்கலாம், போராட்டங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். இவைகளை எல்லாம் தாண்டி கர்த்தர் இதுவரைக்கும் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் சொல்கிறார், கழுகுக்கு சமானமாய் திரும்பவும் வாழ வயது போலாக மாற பண்ண போகிறார். ஆமென். இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் ஒருவேளை உங்கள் சரீரத்திலே சோர்வடைந்து பலவீனம் அடைந்து இருக்கலாம். ஆனால் நம்மை ஆண்டவர் கழுகுக்கு சமமாய் ஒரு புதிய வாழ வயதை இந்த 2023 உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென். சரீரத்திலே சில நேரங்கள் சரீர சோர்வுகள் வருவது வழக்கம். அந்த சரீர சோர்வு வரும் பொழுது ஒரு சரீரத்திலே பலவீனங்கள் காணப்படும். அதே போல் மனதிலே பலவீனங்கள் காணப்படும். அடிக்கடி நமக்கு அங்கே சோர்வுகள் காணப்பட்டு எதையுமே செய்யலாதபடி ஒரு விதமான மயக்கம் போல நாம் உணர்வது போல நாம் உணர முடியும். ஆனால் அதே போல தேவ பிள்ளையே, ஆவிக்குரிய உள்ளான மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பலவீனம் வந்ததென்றால், அல்லாவிட்டால் அந்த மாம்சத்துக்கு சோர்வு வருவது போல ஆவி மனிதனுக்குள்ளே சோர்வு வரும் பொழுதோ அது என்ன செய்து விடுகிறது? நீங்கள் உற்சாகமாக ஜெபிக்க முடியாது, உற்சாகமாக வேதத்தை வாசிக்க முடியாது, உற்சாகமாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய விரும்பினாலும் அதை செய்ய முடியாது, உற்சாகமாக போய் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள், ஆனால் செய்ய முடியாது. இது காரணம் என்னென்றால் உள்ளான மனுஷனிலே வருகிற சோர்வுகள். இதை இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அதை உடைத்து போட வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், கழுகுக்கு சமமாய் உங்களுடைய வயதை திரும்பவும் வாழ வயது போல் மாற்றி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஒருவேளை ஆண்டவருக்காக ஓட வேண்டும், கர்த்தருக்காக நீங்கள் நிற்க வேண்டும் என்று நினைத்தும் உங்களால முடியவில்லையா? காரணம் உங்கள் உள்ளான மனுஷனிலே ஏற்பட்டிருக்கிற சோர்வுகள். அந்த சோர்வை ஆண்டவர் எடுத்து போட விரும்புகிறார். இந்த வருஷத்திலே நீங்கள் ஆண்டவருக்காக ஓடும்படியாக கழுகுக்கு சமமாய் திரும்பவும் ஆண்டவர் புதிய பெலனை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். புதிய கிருபைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். புதிய பெலனை ஆண்டவர் கொடுத்து கழுகுக்கு சமானமாய் நீங்கள் எழும்பத்தக்கதாய் கர்த்தர் உங்களை எழுப்பிவிட, ஆண்டவர் உங்களை தூக்கிவிட விரும்புகிறார். ஆகவே நீங்கள் எழும்பி ஓடுங்கள், ஆண்டவருக்காக எழும்பி கிரியைகளை நடப்பீங்கள். கர்த்தருடைய கிருபையும் வழிநடத்தலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தகப்பனே, ஆண்டவரே, சங்கீதம் 103:5 வசனத்தின்படி கழுகுக்கு சமானமாய் திரும்பவும் வாழ வயது போலாகிறது என்று நீர் வாக்கு கொடுக்கிறீர். இன்றைக்கு இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவியத்திலே சரீர சோர்வுகள் வருவது போல் யாரெல்லாம் ஆவிக்குரிய மனுஷனிலே சோர்வு அடைந்து, பலவீனம் அடைந்து, களைப்படைந்து தேவனை நோக்கி ஓட முடியாதபடி, ஊழியத்திலே ஓட முடியாதபடி, குடும்பத்திலே தொழிலை ஆண்டவரை தொடர்ந்து உற்சாகமாய் செய்யாதபடி முடியாதபடி பலவீனப்பட்டு போராடி கொண்டிருக்கிறார்களோ, என்னுடைய அன்பு தேவ பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய எல்லா கட்டுக்களும் அறுக்கப்படுவதாக, பலவீனங்கள் மாற்றப்படுவதாக, எல்லா ஆவிக்குரிய மனுஷனுடைய சோர்வுகள் அந்த கட்டுக்கள் உடைக்கப்படட்டும். ஜெபிக்க முடியாதபடி, வேதத்தை வாசிக்க முடியாதபடி, ஆண்டவரே உமக்காக எழும்பி ஊழியம் செய்யக்கூடாதபடி அவர்கள் நினைத்திருக்கிற நினைவுகளை ஆண்டவரே இருந்து அவர்கள் எழும்பி ஆண்டவரே தேவனுக்காக ஓட முடியாதபடி இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் அது அறுக்கப்பட்டு ஆண்டவரே பலவீனம் உடைக்கப்பட்டு இவர்கள் எழும்பி இந்த வருஷத்தில் ஓட அர்ப்பணிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஆண்டவரே தாய்மார், தகப்பமார், வாலிபர்கள், ஆண்டவரே குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடு கூடியிருப்பதாக. வாழ வயது போல் எழும்புங்கள், கர்த்தருக்காக சாதியுங்கள். God bless you.